ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வியாழக்கிழமை தோறும் சாயப்பாவிற்கு சிறப்பு அபிஷேகம், பூஜை, ஆராதனை செய்து சிறப்பான அன்னதானம் வழங்குகின்றோம். எல்லோருடைய வேண்டுதலும் நிறைவேற பிரார்த்தனை செய்து அன்னதானம் வழங்குகின்றோம். அன்னதானத்திற்கு உதவி செய்யும் சாய் குழந்தைகள் நீங்கள் அனைவரும் உதவலாம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, குழப்பத்தில் இருக்கிறாயா? உன் மனதிற்கு உன் சாய் நான் தெளிவு கொடுக்கிறேன். என் பிள்ளையே, எல்லாரையும் சந்தோஷமாக வைத்திருக்க முயற்சிக்கும் உனக்குள் இருக்கும் கவலைகளை உன் அப்பா நான் அறியாமல் இல்லை. என் செல்லமே, நான் ஏற்கனவே கூறியது போல இது உன்னுடைய முன்னேற்ற காலம். நீ நம்பிக்கையோடு எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயம் பலனுண்டு. மற்றவர்களை நீ மகிழ்விக்க முயற்சி செய்கிறாய். உன்னை மகிழ்விக்கும் காரியங்களை தான் உன் சாய்தேவா நான் நடத்தி கொண்டு இருக்கிறேன். சிறு சிறு தடைகள் வந்தாலும் இது ஏறுமுகமாக செல்லக்கூடிய காலம். மனதில் உள்ள கவலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. அவைகள் எதுவும் உண்மையில் நடக்கப் போவதும் இல்லை. உன் வாழ்க்கைக்காக உன் சாயப்பா நான் என்ன நினைக்கிறேனோ அதுவே நடக்கும். என் செல்லமே, எது வந்தபோதும் உன் சாய்தேவாவின் துணை நிச்சயம் உனக்குண்டு என்பதனை எப்போதும் மறவாதே. விதி என்ன செய்துவிடும்? விழிப்புணர்வோடு நீ இருக்கும்போது வாழ்வின் நெளிவு சுழிவுகளை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு விட்டாய். உன்னுடைய மகிழ்ச்சி உன்னிடம்தான் உள்ளது. அதை பிறரிடம் தேட வேண்டிய அவசியமில்லை என்பதிலும் இப்போது நீ தெளிவாகிவிட்டாய். என் செல்வமே, எப்போதும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய உன் மனதினை என்னுடைய நாமத்தினை கூறி நீ கட்டுப்படுத்தி விட்டால் உனக்கு எல்லா நாளும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவே இருக்கும். என் செல்வமே, நீ போகும் இடமெல்லாம் என்றும் உனக்கு துணையாக, உன் நிழலாக உன் அப்பா நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே. உன்னோடு நான் இருக்கும் தருணத்தை உணரப்போகிறாய். என் செல்வமே, நீ நினைத்தது நடக்கும் நேரம் கைகூடி வந்துவிட்டது. காத்திரு, அனைத்தும் நன்மைக்கே. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.